அஷ்டம சனி எப்படா முடியும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாவே வாழ்க்கையில பல வழிகளை அனுபவிச்சுட்டு ஏதாவது ஒரு எஜ்ஜலையாவது நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இன்ன வரைக்கும் மனசை பிடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்மையை சொல்லணும்னா ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சை கொடுக்கக்கூடிய அடிப்படையில் அற்புதமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தோடு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பிறக்குதுங்க. வருஷத்துல முதல் முக்கியமான செய்தியா மார்ச் மாசம் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பெயர்ச்சி. கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் ஒரு மூன்றரை நாலு வருஷமா கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில பட்ட வலி, கஷ்டம், போராட்டம், அசிங்கம், அவமானம், துன்பம், மரண வேதனை, நெருக்கடி, இது எல்லாத்திலிருந்தும் மீண்டு வந்து நீங்க யாரு அப்படின்றத இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு வருஷத்தினுடைய தொடக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைஞ்சே தீரும். பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய ராசியில வந்து உச்சமடையக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவானுக்கு உச்சமடையக்கூடிய வீட்டை கொடுக்கக்கூடிய ராசிநாதனாக சந்திரன் இருக்கிறதுனால கடகராசிக்காரர்கள் மட்டும்தான் மிக உன்னதமான குரு சந்திர யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. அதுல குறிப்பா இந்த வருஷத்தில் வரக்கூடிய குரு சந்திர யோகம் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு வருதுங்க. அப்ப சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோகாரகனோடு குரு சேரும் பட்சத்துல கடகராசிக்காரர்களுடைய மனதில் இருந்த அத்தனை வழிகளும் சரியாகும். ஏன்னா ஒரு வரியில சொல்லணும்னா இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி தான் வாழ்ந்தோம். பொண்ணை இழக்கிறதா, பொருள் இழக்கிறதா, உயிர் இழக்கிறதா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தீங்க. பலக்கு பல பேர் வந்து எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா, ஏதாவது செஞ்சுக்கலாமா, எதுக்கு நம்ம வாழணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்க. பல பேர் பற்றில்லாத வாழ்க்கை. உண்மையை சொல்லணும்னா யாருக்குமே தெரியாதுங்க. விளக்கு நிறுத்திட்டு தனிமையில படுத்து அழுத நாட்கள் அதிகம். கண் இருந்தும் நான் குருடா இருந்தேனே சார், காது இருந்தும் நான் செவிடா வாழ்ந்தேன், வாய் இருந்தும் வாய் பேச முடியாதவங்களா நான் தவிச்சிட்டு இருந்தேனே. ஏதாவது ரூபத்தில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தெளிவை கடவுள் தரமாட்டானா நினைக்கும் போதுதான் குரு உச்சமடைகிறார். இந்த குரு உச்சமடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த அத்தனை பிரச்சனைகளும் கடவுளுடைய அருளோடு சத்தியமாக சரியாகும். குறிப்பா கடந்த மூணு வருஷத்துல அஷ்டம சனியில குடும்ப வாழ்க்கையை தொலைச்ச கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய நிம்மதி, சந்தோஷம், ஒரு பெரிய தெளிவு, ஒரு பெரிய தன்னம்பிக்கையோடு நீங்கள் வாழ்க்கையை வலம் வரப்போகிறீர்கள். ஏன்னா எட்டுல சனி வந்துச்சுன்னா முதல் விஷயம் கெடுக்கிறது கணவன் மனைவி வாழ்க்கையை கெடுக்கும். அப்படி இல்லைன்னா வெளிப்படையா சொல்லணும்னா தவறான உறவு, தவறான சேர்க்கை, தவறான பழக்க வழக்கம். ஆணா இருந்தா பெண்ணால ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, பெண்ணா இருந்தா ஆணால ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, அல்லது தேவையில்லாத இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அண்ட் அஃபேர் வந்து உங்க வாழ்க்கையை சிதைச்சிருக்கும், அல்லது மூன்றாவது நபரோட தலையீடு, குறுக்கீடு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பலவிதமான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கும். ஸோ அந்த பிரச்சனையிலிருந்து கடகராசிக்காரர்கள் கடவுள் புண்ணியத்துல இந்த வருஷத்துல மாற போறீங்க. குறிப்பா திருமண வயசுல இருந்து திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கல்யாணம் கூடி வரும். நாலு வருஷமா ஏகப்பட்ட கோயில் போனோம், சாமி மட்டும் பரிவர்த்தனை பண்ணோம், வழிபாடுகளை செஞ்சு கூட நடக்கல, நடக்காத விஷயங்கள் எல்லாமும் இந்த வருஷத்துல உங்களுக்கு நடந்தே தீரும்.
குடும்பத்துல சுபகாரியம் பண்ண போறீங்க, வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் தாராளமாக செய்யலாம். இந்த வருஷத்துல ஒரு புதிய வீடு, புதிய சொத்து வாங்குறதுக்குரிய அமைப்புகள் இருக்கு. ஒரு குண்டுமணி தங்கமாவது கடகராசிக்காரர்கள் இந்த பீரியட்ல நீங்க எடுத்து வச்சே தீர போறீங்க. அதே மாதிரி இந்த பீரியட் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவையும் திடீர் லாபத்தையும் தரும். ஏன்னா அஞ்சாவது இடத்துல உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை பதியும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு இந்த வருஷத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஸ்டேபிளே இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், எனக்கு வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து நிம்மதியா இருந்துட்டா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அற்புதமான சூழல்ல அமைச்சு கொடுக்கறதுக்கு கடவுள் காத்திருக்காருன்னே சொல்லலாம். உடல் ரீதியா இருந்த பிரச்சனை, மன ரீதியா இருந்த பிரச்சனை, பொருளாதாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள், கடன் சுமையில மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியல இந்த நாலு வருஷமான்னு போராடிட்டு இருந்த உங்களுடைய கனவுகள் எல்லாமும் நனவாகி உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடைக்கிறதுக்குரிய வலிமையையும் உதவியையும் கடவுள் தானா கொடுக்க போறார். பிரிஞ்ச காதலர்கள் ஒண்ணு சேருவீங்க, பிரிஞ்ச கணவன் மனைவி ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது முதல் திருமணம் தவிர ரெண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்குன்னா கடவுள் புண்ணியத்துல மனசுக்கு பிடிச்ச வரன் கிடைக்கக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்த போகிறது. சார் வீட்டுக்குள்ளேயே உட்கார முடியல சார், பூர்வீகத்துல இருக்க முடியலைங்க, ஏதாவது ஒண்ணு போனா ஒண்ணுன்னு நம்மளே கம்முன்னு இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களை எதிர்த்தவர்கள் அத்தனை பேரும் உங்களிடத்தில் சரணடையக்கூடிய சூழலை இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. குறிப்பா கடகராசிக்காரர்கள் எதிரிகள் எல்லாமும் தவிடுபடி ஆவார்கள். கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்துல எங்க போனாலும் எதிரிகள். ஸோ வேலையில போனாலும் எதிரி, பிஸ்னஸ்ல போனாலும் எதிரி, ஃபேமிலிக்குள்ளேயும் எதிரி, பிளட் ரிலேஷன்லையும் எதிரி, அல்லது எந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்தணும்னு நினைச்சாலும் அதை தடுக்கிறதுக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்குன்னு நாலு பேர் வந்து நின்று இருப்பாங்க. உறவாடி கெடுத்தவர்கள் அதிகம் கடகராசியை கடந்த காலகட்டங்கள்ல. நல்லா பேசுறாங்க, நல்லா பழகுனாங்க, இவங்க தான் நல்லவங்கன்னு நினைச்சோம், இவங்க தான் நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். கடைசியில அவங்களால தான் வாழ்க்கையில மறுக்க முடியாத மறக்க முடியாத அடி வலி போராட்டம் எல்லாத்தையுமே அனுபவிச்சேன். கவலைப்படாதீங்க. யாரெல்லாம் உங்களை வெறுத்தார்களோ அவர்கள் உங்களை விரும்புவார்கள். யாரெல்லாம் உங்களை சூழ்ச்சி பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுகிற அளவுக்கு நீங்க உயர்ந்து நிற்க போறீங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக ஒரு புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ் வந்தே தீரும். நீண்ட நாளா நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த மிக முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு வரப்போது. உங்களுடைய கையெழுத்து பல பேருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அடிப்படையில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ராசியிலேயே உச்சகுரு வர்றதுனால, அதுவும் தனக்காரகன் வர்றதுனால கண்டிப்பா பொருளாதார முன்னேற்றம் கடகராசிக்கு நிறைய உண்டு. ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண பிஸ்னஸ்ல எல்லாத்துலேயும் பெரிய லாபம் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒண்ணுக்கு ரெண்டு தொழிலா சேர்த்து இந்த பீரியட்ல நீங்க பண்ணுவீங்க. புதுசா ஏதாவது நீங்க தொடங்கணும்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு மார்ச்சுக்கு பிறகு தாராளமாக தொடங்கலாம். அதே மாதிரி பல பேருனுடைய வெளிநாட்டு கனவுகள் பலிதமாக மாறும். தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலம் கிடைக்குங்க. இந்த நாலு வருஷத்துல சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போய் விளக்கேத்தி நீங்க எதெல்லாம் நடக்கலைன்னு வருத்தப்பட்டீங்களோ அதுக்கு நூறு மடங்கான மகிழ்வையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் சத்தியமாக கடவுள் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். அஷ்டம சனின்ற ஒரு பெரிய கடலை தாண்டியாச்சு. இனிமேல் வாழ்க்கையில எந்த தடையும் இல்லை. மற்ற எந்த கிரகங்கள் வந்தாலும் இவ்வளவு பெரிய அடியெல்லாம் உங்களுக்கு கொடுக்காது. கவலையே பட வேணாம். உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எந்த விஷயத்துல கடகராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும் அப்படின்னா, வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ரெண்டுல கேது வர்றதுனால பேசும்போது பழகும்போது கொஞ்சம் நிதானம். யாருக்கிட்ட வார்த்தையை கொடுத்தாலும் கவனமாக பேசுங்க. குறிப்பாக ஃபோனில் பேசும்போது கூட கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுங்களேன். ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தையே பக்கத்தில் இருக்கிறவங்களே ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ அவங்கக்கிட்ட போய் போட்டு காட்டுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். எட்டில் ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத தொடர்பு பழக்க வழக்கங்கள் இந்த பீரியடில் உருவாகும். ஏன்னா அது கோச்சாரப்படி சர்ப்பதோஷம் உள்ள ஜாதகமாக இப்போதைக்கு கடகராசிக்கு இருக்கிறதுனால ஸோ அதீத பாசம், இந்த லவ் இதெல்லாம் யார் நம்மள்கிட்ட காட்டுறாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி அவங்க பாலிஷாக பேசி நம்மள்கிட்ட வார்த்தையை பிடுங்குவாங்க சில பேர், அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க அமையும் அப்படின்னே சொல்லலாம். எந்த வழிபாடு செஞ்சால் கடகராசிக்காரர்கள் ஒரு பெரிய நல்ல மாற்றங்களை இந்த வருஷம் முழுக்க நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ சிவபெருமானுடைய வழிபாடு, குறிப்பாக சனி பிரதோஷத்தை இந்த வருஷம் முழுக்க நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கலாம். பன்னிரெண்டு மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷத்தில் சனி பிரதோஷம் அன்னைக்கு எங்கே இருந்தாலும் சனிக்கிழமை சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் போயிட்டு உங்கள் கையால் ஒரு பொடி வில்வம் வாங்கி அந்த சாமிக்கு கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு அஞ்சு தீபம் நமசிவாயன்னு சொல்லக்கூடிய பஞ்ச தீப வழிபாடுகளை அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணி, எம்பெருமானே என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவு, சந்தோஷம், நிம்மதியை கொடுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷம் பெறக்கூடியதாக இருக்கும். முடிஞ்சா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் நீங்கள் சாமி கும்பிடும்போது கிரிவலம் வர மாதிரி அந்த கோவிலுடைய பிரகாரத்தை பிரதட்சணமாக வாங்க, நட பிரதட்சணமாக வாங்க. அந்த பிரதட்சணம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தெளிவை தரும். ஏனென்றால் சந்திரனுடைய ஒளி உங்கள் மீது படும். அந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான நல்ல பல மாற்றங்களையும் நல்ல பல திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் குறிப்பாக உங்களுக்காகவே பிரத்யேகமாக மார்ச் மாதம் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை நம்ம யாமிருக்க பயமேன்ல பிரத்யேகமாக வெளியிடுறதுக்கு காத்திருக்கேன். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சனி பெயர்ச்சி வீடியோ நான் போடும்போது அது உங்கள் மொபைல் ஃபோனுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யாமிருக்க பயமேன் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.